பெரிய கலவரம் நடந்த மாதிரி தெரியுதே.
ஆமா.
அப்பா காட்டுக்குள்ள போய் காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. காவல் கண்ணுங்கருத்துமா இருக்கணுமா, வள்ளியம்மா கூட காவல் முடி தர வரை துணையோடு இருக்கணும்னு அப்பா சொன்னார்.
சரி,
அப்பா சொன்னபடி காவலுக்கு போகணும்னா நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நீங்களும் ஒருத்தரை காதலிக்கிறீங்களா? என்னங்க சொல்றீங்க?
நெசந்தான்.
உண்மைக்காவா?
வள்ளியம்மா வந்து சொல்லியிருப்பாங்களே.
ஆமா, அவங்க முருகப்பெருமான் நினைச்சிருக்காங்க.
நான் காதலிக்கிறேன்னு.
நீங்க யாரு நினைச்சிருக்கீங்க?
நான் யாரை நினைக்கிறதுன்னு தான் இப்போ தெரியல.
கியூல நிக்கிறேன்.
பெட்டிக்கார சொல்லவா? அப்புறம் என்ன, அம்மா யாரை காதலிக்கிறோம்னு சொன்னாங்க?
முருகப்பெருமான சொன்னாங்க.
நான் அவர் தம்பி யாரு?
அவர் தம்பி யாரு?
மணிகண்டனை காதலிக்கிறேன்.
நீங்களும்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்துல தான் வாக்கப்பட போறோம். அதனால என் மனசுக்குள்ள இருக்க ஆசை எப்படி சொல்ல? ஏ இருடா தம்பி, டே இங்கே வரு. என்னண்ணே?
ஏங்க அந்த பாட்டுங்க சொல்லுங்க.
மாப்பிள்ளை வந்து ரொம்ப இந்த பாட்டுனா ரொம்ப உசுறு. அந்த பொன்னுமணி படத்துல இருந்து இந்த பாடல் வந்து என் மாப்பிள்ளை ரொம்ப விரும்பி.
உங்களையும் ரொம்ப உசுரு அதுல நீங்க
ஆமா, உங்க நெஞ்சுக்குள்ள என்ன இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க.
ஒரிஜினல்பா.
ஒரிஜினல் வாசிப்போங்க.
ஒரிஜினல் தானே, நாங்களும் ஒரிஜினல் பார்ட்டி தாங்க. சில அல்லு சில்லறை இல்லை, ஒரிஜினலாக தான் இருக்கு, கரெக்டா இருக்கு.
எங்க வாசி
பாடுங்க.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா? அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? நெஞ்சு
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாது,
உயிரே பிரிந்தாலும் உறவேது பிரியாது.
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? ஏக்கப்பட்டு பட்டு நான் நினைத்தேனே, ஏட்டு கல்வி ஒன்று நான் கொடுத்தேனே, தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு தேக்கு மது தேகம் கொண்டு தேடி வந்தாய் தாளம் தட்டு.
என் கண்ணே நீதானம்மா,
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி,
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? காஞ்சி பட்டு ஒண்ணு நான் கொடுப்பேனே, காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே.
ஆத்தாடி, no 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 no,
மாமன் உன்னை கண்டு எங்கு மல்லி சென்று தோளில் என்னை அள்ளி கொண்டு தூங்க வைப்பாய் அன்பே என்று.
என் பாசம் மாறாதம்மா,
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி,
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாது,
உயிரே பிரிஞ்சாலும் உறவே பிரியாது.
உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கு பொண்ணு மணி.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா? அத கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? ஏ அப்பா,
அப்புறம்
பரவாயில்லையங்க.
பரவாயில்லையா?
நான் சொல்லி கொடுத்த மாதிரியே வாசிக்கிறீங்களே.
ஆமா, உங்ககிட்டத்தே முத முத கத்துக்கிட்டேன், நான் ஏத்துக்கிறேன்.
நானே பால. சரி, எனக்கு அடுத்து ஒருத்தி இருக்கா, அன்பானவ அழகானவ, அந்த அழகி வர.
வாடி செல்லக்குட்டி.
காண கருங்குயிலே வரியா
வரணே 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 வரணே. டேய், அட ஒன்னே இல்லடா மடையா. போடு. காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா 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 வரியா
வரியா வரியா வரியா வரியா கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா. ஹே
மனசினிடம் புடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சனமூக்குள்ள விரல வைக்கும்.
ஹே ஹே
அட தக்கு முக்கு தக்கு தாளம், அட தக்கு முக்கு தக்கு மேளம், அட எக்கு சிக்கு தக்கு முக்கு தக்கு தக்கு தாளோ.
படு. தக்கு தாளே மேலே கான கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
பொட்டும் வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனா
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தாயே சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தானே.
இள வட்டமெல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சிட்டாஞ்சனுக்கு
இலசுகளை தடுத்தா கேட்காது, பழசுகளை திருப்பி பார்க்காது.
ஏ ஏ ஏ ஏ ஏ
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஏ
ஆசையடா உங்களுக்கு கைவி என்ன செய்வோம். காலம் இருக்குன்னு வாயா மண்ணோட மன்னர்களே.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா வரணே வரணே.
அந்தியில பந்தளிச்சு ஆடி விளையாடு.
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தாயே சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தாயே.
நீ பந்தி ஒண்ணு போட்டுக்கிட்டு முந்தி வர பாரு. பொழுதிருக்கும் போதே புகழ் தேடு.
ஏ
இளமை அது போனா திரும்பாது.
ஏ ஏ போரா
கல்லூரிக்குள் கள்ளத்தனம் கள்ளத்தனம் காதல். ஆசையில வந்த பின்னும் வந்த உடல் மோதல். காலம் இருக்குது வாயா மண்ணோட மன்னர்களே.
காலம் இருக்குது வாடா. காண கருங்குயிலே
கச்சேரிக்கு வரியா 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 வரியா.
வரனே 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 வரனே.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியான தரியா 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 தரியா.
தரியா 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 தரியா. ஹே போடு போடு.
போதும், நம்ம ஆறுதெல்லாம் சரி.
கூட இருக்கு. ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணுமே நல்லால ஒண்ணு.
ஒண்ணுமே நல்லாளு.
டயம் பத்தல, இல்லைன்னா கரெக்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்போம்.
பொழுதனைக்கு துணி துவைச்சுக்கிட்டே இருக்காரு.
என் மருமை அப்படி சொல்லாதடி. உனக்கு ஏத்த மாப்பிள்ள.
ஆ.
ஏன்னா எத்தனையோ நீங்க தாளக்கார பார்த்துருப்பீங்க. எனக்காண்டி என் மருமையனை நீ கட்டிதே ஆகணும்.